அனைவருக்கும் இனிய முகமன் அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நோன்புடைய இறுதி கால பகுதியில் ஒரு நாட்டினை பற்றி சில வரிகள் கூறுவதற்கு நான் கடமைப்பட்டு இருக்கின்றேன். அந்த வகையிலே தென்கிழக்காசிய நாடுகளில் ஒன்றாக மலேசியா காணப்படுகின்றது. இந்த நாட்டை பொறுத்தவரையில் அந்த பிராந்தியத்திலே ஒரு பொருளாதார வளமிக்க ஒரு வல்லரசாக இந்த நாடு இருப்பதாகவே எமக்கு தெரிகிறது. இந்த நாட்டினுடைய மக்களினுடைய கலாச்சாரங்கள், அவர்களுடைய அசைவுகள் மிகவும் ரம்மியமானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் காணப்படுவதனை பல ஊடகங்கள் காண்பித்து கொண்டிருக்கின்றன. பொதுவாக மலேசிய மக்களை பொறுத்தவரையில் அந்த நாட்டுக்கு சென்றவர்களுக்கு தெரியும், இயல்பான புன்னகையுடைய முகங்களை உடையவர்களாக அவர்கள் காணப்படுவார்கள். ஐரோப்பிய நாட்டினரை விட அல்லது தெற்காசிய நாட்டினரை விட அவர்கள் இயல்பான புன்னகை தவழுகின்ற ஒரு முகமாக அவர்கள் காணப்படுகின்றார்கள். இதற்கு உண்மையில் ஒரு அடிப்படையான ஒரு காரணத்தை நாம் கூறலாம். அதாவது அவர்களுடைய உள்ளத்தின் வெளிப்பாடாகவே இந்த முகத்தினுடைய வெளிப்பாடும் இருப்பதாக எமக்கு தெரிகின்றது. உலகத்திலே எந்த நாட்டிலே, எந்த மூலையிலே, எந்த திசையிலே மனிதர்கள் பாதிக்கப்பட்டாலும் ஒடுக்கப்பட்டாலும் அதற்கு குரல் கொடுக்கின்ற மக்கள் மலேசிய மக்கள். அதனுடன் இணைந்த வகையிலே மலேசிய அரசாங்கமும் செயல்பட்டு கொண்டிருப்பதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. பொருளாதார பொருளாதாரத்துறையினை பொறுத்தவரையிலே தொழில்நுட்ப ரீதியான முன்னேற்றம் அடைந்த ஒரு நாடாக மலேசியா இருக்கின்றது. அதே போன்று ஃபார்ம் ஆயில் என்று இலங்கை, India வில் கூறுவார்கள். அந்த ஃபார்ம் ஆயிலினுடைய உற்பத்தி நிறைவாக கிடைக்கின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. பெட்ரோலிய உற்பத்தியும் காணப்படுகின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. வருடா வருடம் அல்லது முக்கிய நிகழ்வுகளில், முக்கிய காலப்பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிக அளவு தர்மம் செய்து காட்டுகின்ற, தர்மம் செய்கின்ற மக்களை சுமந்த ஒரு நாடாக மலேசியா இருக்கின்றது. மலேசியாவினுடைய போக்குவரத்து துறையாக இருந்தாலும் சரி, கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, சுகாதாரத்துறையாக இருந்தாலும் சரி, மலேசியாவினுடைய அனைத்து துறைகளும் நவீனமயப்படுத்தப்பட்டதாகவும் மக்களுடைய கால நேரங்கள் பணத்தை விரயம் செய்யப்படுவதை தடுக்கின்ற ஒரு முன்னேற்றகரமான தொழில்நுட்பத்தினையும் விஞ்ஞான துறையினையும் இணைந்த ஒரு துறையாகவே மலேசியாவினுடைய சகல துறைகளும் இருக்கின்றது. உண்மையில் பசுமையான ஒரு நாடாக மலேசியா இருக்கின்றது. மக்களை போன்ற அமைப்பிலேயே மலேசியாவினுடைய அனைத்து பௌதிக ரீதியான வளங்களும் சுற்றாடல்களும் புன்னகை பூத்ததாகவும் பார்ப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை தருவதாகவும் இருப்பதன் காரணமாகவே ஆண்டுதோறும் பெருந்தொகையான உல்லாச பிரயாணிகளை சுமந்த ஒரு நாடாக மலேசியா இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு இஸ்லாமிய நாடு என்ற வகையில் மலேசியா இருந்தாலும் அனைத்து இனங்களையும் அனைத்து மதங்களையும் ஒன்றிணைத்து போஷித்து ஒரு இலக்கை வைத்து, குறிப்பாக பொருளாதார இலக்கை வைத்து வேறு நடை வெற்றி நடை போடுகின்ற ஒரு நாடாக மலேசியா இருப்பது உலகத்தினுடைய பல நாடுகளுக்கு அல்லது உலகத்தின் மனிதநேயம் குறைந்த நாடுகளுக்கு ஒரு முன்மாதிரி நாடாக மலேசியா காணப்படுவதாகவே நாம் கூறலாம்.